ஹலோ மக்களே, Nan ungal Radha பேசுறேங்க. நேத்து நான் கிரிவலம் போயிருந்தேன் திருவண்ணாமலைக்கு. இந்த தடவை சொல்லவே முடியலங்க, அவ்வளோ கடினமா இருந்துச்சு. ரொம்ப சாலையெல்லாம் இன்னும் வேலை நடந்துகிட்டே இருக்குங்க. மழை வேற பயங்கரம் இடைவிடாம பெஞ்சிட்டே இருந்துச்சா, என்னால நடக்கவே முடியல. இதெல்லாம் முடியுமா, இப்படியே திரும்பிடுவோமா, ஒரு ஆட்டோ கூட கிடைக்கல. திரும்பணும்னு நினைச்சா கூட ஒரு ஆட்டோ கூட கிடைக்கலங்க. அவ்வளவு ரோடு வந்து வெறும் வந்து ஜல்லியில நடந்திருக்கும் எக்கச்சக்கமா. ஒரு 2-3 கிலோமீட்டர் நிறைய இடத்துல வந்து வெறும் ஜல்லி மேலதான் நடக்கணும். அவ்வளோ ரொம்ப கஷ்டப்பட்டோம். நம்மளுடைய மன உறுதியும் பக்தியும் கடவுள் சோதிக்கிறாரோ அப்படின்னு நினைச்சேன் நானு. எப்படியோ முன்னோக்கி என்னை கூட்டிட்டு போயிட்டாரு. அவ்வளோ உடம்பு முடியலைன்னாலும் மூட்டு வலி இருந்தா கூட நான் கஷ்டப்பட்டு அந்த ப்ரேயரை முடிச்சேங்க. மழைய பொருட்படுத்தாம அந்த ரொம்ப ரொம்ப பாதை வழுக்குது, அத பாதையும் சமாளிச்சு அதை ஒரு சவாலா எடுத்துக்கிட்டு இறுதியில என் கிரிவலத்தை வெற்றிகரமா முடிச்சேங்க. இது ஒரு பயணம் மட்டும் இல்ல, என்னோட பக்தியை சோதனை கடந்த ஒரு வெற்றின்னு நான் நினைக்கிறேங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. முடிஞ்சா ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ண தவறாதீங்க. நன்றி.